Super star Rajinikanth நடிப்பில் அப்கமிங்காக ரிலீஸ் ஆக போகிற படங்கள் பார்க்கலாம். வேட்டையன் ஞானவேல் டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா டகுபதி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற படம் வேட்டையன். படத்தை அக்டோபர் 10ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்ததா கூலி, லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற ஒரு பேன் இண்டியா ஆக்ஷன் மூவி. இந்த படத்தை சம்மர் 2025க்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்ததா Jailer 2, நெல்சன் திலீப் குமார் டைரக்ஷன்ல ஜெயிலர் பிளாக் பஸ்டர் மூவி. இதோட சீக்வலை எடுக்க போறாங்க. அதுதான் Jailer 2. இந்த Jailer 2 படத்தோட ஷூட்டிங்கை 2025ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 2026ல தான் ரிலீஸ் பண்ண அதிகமான சான்சஸ் இருக்கு. இந்த 3 படங்களையும் கம்ப்ளீட் பண்ண உடனே மாரி செல்வராஜ் கூட நம்ம சூப்பர் ஸ்டார் ஒரு மூவில ஜாயின் ஆக போறாராம். இந்த 3 ப்ராஜெக்டும் கம்ப்ளீட் ஆன பிறகுதான் மாரி செல்வராஜ் மற்றும் நம்ம சூப்பர் ஸ்டாரோட காம்போவே ஜாயின் ஆகும். இதுல நீங்க எந்த படத்துக்காக ரொம்பவே ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.